Intermittent ஃபாஸ்டிங்னு எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் இது சேஃபாக எஃபெக்டிவானு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க கிளியராக சொல்கிறேன். யார் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் pregnant woman or breast feeding மதர்ஸாக இருந்தால் ஃபாலோ பண்ணக்கூடாது. அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணக்கூடாது. ஈட்டிங் டிஸார்டர் ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணக்கூடாது. சிவியரான அசிடிட்டி இல்லை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குன்னா ஃபாலோ பண்ணாதீங்க. அண்ட் தைராய்டு அண்ட் டயபெட்டிக்ஸ் இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணாதீங்க. டீனேஜ் கேர்ள்ஸ், ரொம்ப சின்ன வயசு அப்படிங்கும்போது ஃபாலோ பண்ணாதீங்க. யார் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், 18 வயசுக்கு மேலே உள்ள ஹெல்த்தி அடல்ட்ஸ் ஃபாலோ பண்ணலாம். வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணலாம். Insulin resistance and pre diabetic ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணலாம். பிசிஓடி இருக்கிற சில பெண்கள், அதாவது ப்ராப்பர் டயட் அண்ட் கைட்லைன்ஸ் இருந்ததுன்னா அவங்களும் ஃபாலோ பண்ணலாம். ஓவர் ஈட்டிங் இல்லைனா லேட் நைட் ஸ்நாக்கிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இன்டர்மிட்டன்ட் டைமிங் செட் ஆகும். இந்த டைமிங்ஸில், இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் டைமிங் அண்ட் பேலன்ஸ்டு ஃபுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக fat loss, gut health improve ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும் அண்ட் எனர்ஜி இம்ப்ரூவ் ஆகும்.